இன்னைக்கு நிறைய பேர் வீடு வாங்கணும், வீடு பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் என்கொயரி கேட்குறீங்க. அதுவும் பட்ஜெட் வைஸ் கம்மியாகவும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனா நம்ம வீடு மெயினா பார்க்கணும்னா எந்த இடத்துல பார்க்கணும்? சுத்தி வீடு குடியிருப்பு இருக்கா, மெயினா குடியிருப்பு பக்கத்துல இருக்குதான்னு பார்க்கணும். அதே நேரத்துல இங்க இருந்து டிராவல் டைம், ஒரு பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், ஒரு ஏர்போர்ட்டா இருக்கட்டும், பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்கட்டும், ஒரு காலேஜ் இருக்கட்டும், எல்லாமே Nearby ல இருக்கா, இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்து தாங்க நம்ம இன்னைக்கு ஒரு வீடு வாங்கணும், இல்ல லேண்ட் வாங்கி வீடு கட்டணும். அப்படிப்பட்ட பிரேம் லொகேஷன்ல இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது ஒரு சூப்பரான அப்பார்ட்மெண்ட். அதுவும் பட்ஜெட் வைஸ் கம்மியாகவும் ஒரு பிரேம் லொகேஷன்ல அமைஞ்சிருக்குங்க இந்த அப்பார்ட்மெண்ட். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லா போய் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்ல இருந்து. இப்ப பார்த்துட்டு இருக்கிறது திருச்சியோட இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுங்க. trichy இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் நம்ம அப்பார்ட்மெண்ட்ல இருந்து ஜஸ்ட் அஞ்சு நிமிஷம் டிராவல்ல நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர்லயே அமைஞ்சிருக்குங்க. இங்க இருந்து நீங்க நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து எல்லாமே பக்கத்துலதான் இருக்கு. நீங்க இங்க இருந்து பக்கத்துல திருச்சியோட Vellambal bothi campus நமக்கு இங்க இருந்து பாக்குற தூரத்துலயே இருக்கும் பாருங்க. Vellambal bothi campus மட்டும் இல்லைங்க, இங்க இருந்து புதுசா கட்டியிருக்க Panjabbur பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், சுத்தி வீடு குடியிருப்பதா இருக்கட்டும், இங்க இருக்கிற Aiaman College ஆ இருக்கட்டும், எல்லாமே இந்த இடத்துல இருந்து பக்கத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அப்பார்ட்மெண்ட்டை நீங்க மிஸ் பண்ணுவீங்களா? இப்ப பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது நோபல் கெஸ்டோட எலிவேஷனுங்க. ஆக்சுவலா நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்ல மொத்தம் ஒன்பது யூனிட் இருக்கு. ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் மூணு மூணு யூனிட்டுங்கிற பொருளை மொத்தம் மூணு ஃப்ளோரு ஒன்பது யூனிட் செப்பரேட்டா அமைஞ்சிருக்கு. இதுல ஒரு ஒரு யூனிட்டுக்குமே நீங்க ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்ல ஒண்ணு, ஆயிரத்தி எண்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் ஒண்ணு, ஒன்னு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட். இது மாதிரி ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்லயும் இன் பிட்வீன்ல மூணு மூணு யூனிட், ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் மூணு யூனிட் மேனிக்க மொத்தம் மூணு ஃப்ளோருக்கும் ஒன்பது யூனிட் இருக்குங்க இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு, இந்த அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு. இதுல எல்லாமே உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு தான். இன்க்ளூடிங் கார் பார்க்கிங் வந்து Covered Car Parking, லிஃப்ட்டுக்கு தனியா ஒரு ஃபெசிலிட்டி, உங்களுக்கு எல்லாமே த்ரீ பேஸ் சப்ளைல இருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இதுல ஒர்க் பண்ணிருக்க மெட்டீரியலோட குவாலிட்டியா இருக்கட்டும், எல்லாமே இப்ப இண்டிவிஜுவலா ஒண்ணு ஒன்னையும் போய் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க போய் பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு யூனிட் மாடல் ஹவுஸ் பண்ணிருக்காங்க. அது ஆயிரத்தி இருபத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு பெட்ரூம் உள்ள அப்பார்ட்மெண்ட் வீடு. அந்த வீட்டை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இல்ல செப்டம்பர் ஏழாம் தேதி நீங்க மறந்துடாதீங்க. அறுபது அடி ரோட்டு மேல நம்ம சைட்டு சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. அந்த சைட்டோட எக்ஸ்டென்ஷன் தான் வர ஏழாம் தேதி நம்ம லான்ச் பண்றோம். அது தமிழ்நாட்டிலேயே எந்த லே அவுட்லயுமே நடக்காத ஒரு விஷயம் நம்ம லே அவுட்ல நடக்குதுங்க. அது என்னன்னு தானே கேக்குறீங்க. இந்த சைட்டு சிகேபி கார்டன்ல ப்ரீ புக்கிங் சொல்லி ப்ரீ லான்ச்சிங்ல ரிஜிஸ்ட்ரேஷனுமே முடிச்சிட்டாங்க லான்ச்சிங் முன்னாடி. அத்தனை பேத்துக்கும் டாக்குமெண்ட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டாக்குமெண்ட் இங்க ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு நாற்பது பிளாட்டுக்கு. அந்த நாற்பது பிளாட்டுக்குள்ள டாக்குமெண்ட் வரும் அன்னைக்கு செப்டம்பர் ஏழாம் தேதி நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க போறோம். அதாவது லான்ச்சிங் ஃபங்க்ஷன் அன்னைக்கு பிளாட்டோட ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டே ஒரு கஸ்டமர் கொடுத்தா எப்படி இருக்கும்? அது எங்கேயுமே நடக்காதுங்க. அதை நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். அப்படிப்பட்ட சைட்ல நம்மளோட எக்ஸ்டென்ஷன் நூத்தி எழுபது பிளாட்டு வரப்போகுதுங்க. அதோட ப்ரீ புக்கிங்கும் அன்னைக்கு நடக்குது. அந்த சைட்டை பத்தி டீட்டெயில் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. சைட்டை அன்னைக்கு விசிட் பண்ணுங்க. மறந்துடாதீங்க, டேட்டு செப்டம்பர் ஏழு. பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாருங்க, முன்னாடி உங்களுக்கு சேஃப்டி கேட்டோட நீட்டா பண்ணி கொடுத்து இதுல ஃபோயருக்குன்னு ஒரு ஏரியா விட்டுருக்காங்க. அதாவது நீங்க சூசான் செப்பல்சான்லாம் எல்லாமே வச்சுக்கிற மாதிரி ஃபோயருக்கு ஒரு ஏரியா விட்டு உள்ள நீங்க வந்தீங்கன்னா இது ஆக்சுவலா ஈஸ்ட் ஃபேசிங்ல இந்த யூனிட் வந்து அமைஞ்சிருக்கு. நான் சொன்னதுதாங்க அந்த வீட்டை பொறுத்தளவுக்கு என்னன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல். நீங்க பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்ல லாக் அண்ட் கீழ உங்களுக்கு சூப்பரா போட்டு உங்களுக்கு லாக் பிரஸ் லாக் எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள உள்ள வந்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு பாத்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்கிற மாதிரி தெரியாது, ஸ்பேசியஸா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆல் சைஸுமே உங்களுக்கு பெரிய சைஸ்ல ஆள் கொடுத்து இதுல உங்களுக்கு ஸ்டிஃப் லைட் எல்லாமே சீலிங்லயே ஸ்டிஃப் லைட் கொடுத்து இதுல பண்ணிருக்க வார்ட்ரோப் ஒர்க்கா இருக்கட்டும், டிவி யூனிட்டா இருக்கட்டும், எல்லாமே கிளாசி பினிஷ். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே கிளாசி பினிஷ்ல உங்களுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் இதுல சொன்னதுதான், இதுல த்ரீ பேஸ் லைன் நான் சொல்லியிருந்தேன். த்ரீ பேஸுக்கு தனியா ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு யூனிட் வைஸ் கொடுத்து இதுல டிபி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே த்ரீ பேஸ் லைனுக்கான சப்ளை முடக்கணும் உங்களுக்கு உள்ள எடுத்து கொடுத்துருவாங்க. இதுல பண்ணியிருக்க சுவிட்சஸ் எல்லாமே லெக்ரவுண்ட் சுவிட்சஸ், பண்ணியிருக்க பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ரோக்கா ஃபிட்டிங்ஸ், இதுல எல்லாமே Branded materials தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா இதுல இங்க, அதாவது இது நான் சொன்னேன் உங்களுக்கு ஈஸ்ட் பேசிங் உள்ள வீடுன்னு, அதனால ஈஸ்ட் பேசிங் பொறுத்தளவுக்கு செகண்டரி ஆப்ஷனா உங்களுக்கு கிச்சன் வந்து நார்த் வெஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு செகண்டரி பெட்ரூம். ஆக்சுவலா இது வந்து ஒரு பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம். இது மாஸ்டர் பெட்ரூம் அப்புறம் காட்டேன். செகண்ட் பெட்ரூம்லயே உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கபோர்ட் ஒர்க் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த செகண்ட் பெட்ரூமே உங்களுக்கு ஸ்பேஸ் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்து ஒரு யூபிஎஸ்சி விண்டோ, ஒரு வெண்டிலேஷன் பர்பஸ்க்கு யூபிஎஸ்சி விண்டோ கொடுத்து எங்கேயுமே உங்களுக்கு பால்கனியுமே உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல லாக் எல்லாமே டீப் லாக் கொடுத்து உங்களுக்கு பால்கனி சிஸ்டமே எந்த அளவுக்கு ஒரு வெண்டிலேஷனை ப்ராப்பரா பாக்குற அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். இதுல பண்ணிருக்க ஃப்ளோரிங்கா இருக்கட்டும், எல்லாமே வெட்டிஃபைல் டைலு எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் கரெக்டா உங்களுக்கு சவுத்து மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோப் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட யூனிட் வைஸ் நீட்டா கொடுத்து இதுல பண்ணிருக்க கிளாசிக் பினிஷிங்கா இருக்கட்டும் எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்கு.
இந்த டாய்லெட்டோட டோர் பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு மெயின் டோர்ல நீட்டா பண்ணி உங்களுக்கு உள்ள பாருங்களேன், பாத்ரூமோட இது எல்லாமே நாலுக்கு ரெண்டு டைலு, பாத்ரூம்ல நாலுக்கு ரெண்டு டைல் போட்டு உங்களுக்கு எல்லாமே ஸ்பேசர் வச்சு யூனிட்டா பண்ணிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லோக்கா ஃபிட்டிங்ஸ் பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு. கிச்சன் இதுல நார்த் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. நார்த் வெஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு மேல வந்து கிரானைட் நீட்டா பிளாஸ்டிக் கிரானைட் பிளாக் கிரானைட் போட்டு உங்களுக்கு பண்ணிருக்க டைல் ஒர்க்கா இருக்கட்டும், உள்ள பண்ணிருக்க அந்த கிளாசி வாட்டர் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம வெளியில காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. எங்கன்னா இந்த ஏரியாவை ப்ரொவைட் பண்ணி ஒரு யூட்டிலிட்டி ஏரியாவா இந்த இடத்துல ஒரு காமன் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே உங்களுக்கு ஏர்வெண்ட் நீட்டா வர மாதிரியும் உங்களுக்கு ஸ்பேசியஸா ஈஸியா உங்களுக்கு ரூமை ஆக்குபை பண்றதுக்கு நீட்டா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. என்னென்ன லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆக்சுவலா இங்க இருந்து ஏர்போர்ட்டா இருக்கட்டும், Panjabbur பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், trichy கே கே நகரா இருக்கட்டும், இல்ல இந்த சரௌண்டிங்ல சுத்தி வீடு இருக்கிற ஏரியாவா இருக்கட்டும், எல்லாமே நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த அப்பார்ட்மெண்டோட பிளேஸ் டீடைல்ஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனல்ல நம்ம போற ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா வீடு எப்படி இன்னோவேட்டிவா கட்டுறது, அது இல்லாம building சம்பந்தப்பட்ட எல்லா நுணுக்கங்களும் அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கோம். அது இல்லாம நீங்க பிளாட் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல அப்பார்ட்மெண்ட் பாக்குறீங்களா, இல்ல வந்து நீங்க வந்து வீடு கட்டணும், என்கிட்ட பிளாட் இருக்கு நான் வீடு கட்டணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கீங்களா, எதுவா இருந்தாலும் one solution Ritvikasri construction promoters. எதுவா இருந்தாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். Thank you.